வணக்கம் நண்பர்களே. நம்மள பல பேர் சேப்பங்கிழங்க சமைச்சு சாப்பிட்ருப்போம். ஆனா அதோட இலைய வந்துட்டு சமைச்சு சாப்பிடலாமா அப்படின்றது நம்மள பல பேருக்கு தெரியாது. அதை பத்தி தான் இந்த வீடியோ. அந்த சேப்பங்கிழங்கு இலைகள்ல வந்துட்டு இவ்வளோ மருத்துவ குணங்களா அப்படின்னு நான் படிச்சு பார்க்கும்போது எனக்கே ரொம்ப பிரமிப்பா இருந்தது. சரி வாங்க அதை பத்தி பார்க்கலாம். இந்த இலையை பார்த்தாக்கா இதய வடிவத்துல அடர்ந்த பச்சை நிறத்துல இருக்கும். சமைச்சு சாப்பிட ருசி அபாரமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இலையில விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்சிருக்கிறதுனால புத்துநோய் செல்கள் வளர விடாம தடுக்குது. First point. இதுல குடல் புத்துநோய் இருக்கு பாத்தீங்களா, அதை தடுக்கக்கூடிய ஆற்றல் இதுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, பெண்களுக்கு வரும் மார்பக புற்றுநோய் வராமல் தடுக்கவும் இந்த இலைகள் பயனுள்ளதா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வழக்கமா கீரைகள் அப்படின்னாலே கண்ணுக்கு வலிமை தரக்கூடியது. அதுலயும் இந்த சேப்பங்கிழங்கோட கீரை வந்துட்டு கண் ஆரோக்கியத்தை காக்குது. அப்புறம் அந்த கண் புரைன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, கண் புரைகளை சரியாக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உயர் ரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவங்க இந்த இலைய உணவுல சேர்த்துட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல பலன் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த இலைகள் நீரிழிவு நோயாளிக்கு, அதாவது டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு மிகச்சிறந்த மருந்தா உதவுது. சேப்பங்கிழங்கு இலையிலிருந்து பெறப்படும் எத்தனால் ரத்தத்துல உள்ள சர்க்கரை அளவை குறைக்குது. இந்த இலையோட சாறு நீரிழிவு நோயாளிக்கு சஞ்சீவி மருந்து அப்படின்னு சொல்லப்படுது. காரணம், சேப்பங்கிழங்கு இலையோட சாறை வந்து தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தாங்கன்னா ரத்த சர்க்கரை அளவை வந்து உடனடியா குறைக்கிறதோட அதிகப்படுத்தாமலும் தடுக்குதாம். உடல் எடையை குறைக்க, அதாவது வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த கீரையை தாராளமா பயன்படுத்தலாம். அதுக்கு மெயினான காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, இதுல ஏகப்பட்ட நார் சத்துகள் இருக்கிறதுனால இது வந்துட்டு அந்த வெயிட் லாஸ்க்கு உதவியா இருக்கு. இத தவறாம சாப்பிட்டு வரனால மலச்சிக்கல், அதாவது கான்ஸ்டிபேஷன் தீர்ந்து உடல் வந்துட்டு ஆரோக்கியமா இருக்கு. ரத்த சோகை பிரச்சனை உள்ளவங்க இந்த சேப்பங்கிழங்கு இலைய அடிக்கடி சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இதை ப்ரிப்பரேஷன் பண்றது எப்படி அப்படின்னு பார்த்தாக்கா, சேப்பங்கிழங்கு இலைகளை வந்துட்டு கழுவி சுத்தம் செஞ்சு அப்புறம் தண்ணீர்ல போட்டு கொதிக்க வைக்க வேண்டும். அதுக்கப்புறமா அந்த தண்ணீரை வடிகட்டிட்டு வேக வச்ச இலையை வந்துட்டு நமக்கு எந்த உணவுல எப்படி சேர்க்கணுமோ அந்த மாதிரி சேர்த்து சமைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ப்ரிப்பரேஷன் பார்த்தாக்கா ரொம்ப ஈஸியா தான் இருக்குது. ஆனா இந்த இது வந்து எங்க கிடைக்கும் அப்படின்றது தான் தெரியல. ஆனா நான் வந்துட்டு ஒரு வாட்டி என்ன பண்ணிருக்கேன், சேப்பங்கிழங்கு வாங்கிட்டு வந்து கொஞ்சம் வேஸ்ட் ஆயிடுச்சு பாத்தீங்களா, அதை அப்படியே தூக்கி நான் வந்துட்டு இதுக்கு செடிங்களுக்கு போட்டுருவேன், உரமா மக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி மண்ணில் தூக்கி எரிஞ்ச போது திடீர்னு பார்த்தாக்கா இந்த மாதிரி பெரிய பெரிய இலையா வர ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இது தாமரை இலை மாதிரி பெருசு பெருசா இருக்கே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அதுக்கப்புறம் தான் கொஞ்ச நாள் கழிச்சு அதை புடுங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கீழே பார்த்தாக்கா அவ்வளோ சேப்பங்கிழங்கு வளர்ந்துருந்தது. அப்பதான் தெரியும், ஓ சேப்பங்கிழங்கு வந்துட்டு நம்ம சும்மா ஈஸியா வளரக்கூடிய ஒரு இதுதான். மண் இருந்ததுன்னா போதும், அழகா நட்டு வச்சிங்கன்னா பெருசு பெருசா இலைகள் வந்துடும். அதை வந்துட்டு நம்ம பயன்படுத்திக்க வேண்டியதுதான். இது அடுத்தது என்னன்னா, பாம்பு கடி தேள் கடின்னு இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி விஷத்தை கூட முறிக்கக்கூடிய தன்மை இந்த இலைகளுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு, இதுல ஏற்கனவே விட்டமின் சி இருக்குன்னு பார்த்தோம். விட்டமின் பி இருக்கிறனால நரம்பு தளர்ச்சி உள்ளவங்களுக்கும் இது வந்து ரொம்ப பயன் தருது அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளோ வந்துட்டு நன்மைகள் தரக்கூடிய ஒரு இலையா இருக்குது. இதை வந்துட்டு என்னத்தை சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு, சமைச்சா சிலது விட்டமின்ஸ்லாம் போயிடும், நம்ம பச்சையாவே சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா பச்சையா சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வட மாநிலங்கள்லயும் கேரளாவிலையும் பாத்தீங்கன்னா இந்த இலைய கழுவி சுத்தம் செஞ்சுட்டு தேங்காய் பால் இருக்கு பாத்தீங்களா, கேரளால நிறைய தேங்காய் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. தேங்காய் பால்ல இதை வேக வச்சு சூப்பு போல செஞ்சு சாப்பிடுறாங்க. எவ்வளவு பலன் இருக்கு பாத்தீங்களா. என்ன இப்பவே வந்துட்டு சேப்பங்கிழங்கு நட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டிங்களா, இல்ல சேப்பங்கிழங்கு கீரையை தேடி போயிட்டு இருக்கீங்களா? ஓகே, இந்த ஒரு நல்ல விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம். Thanks for வாட்சிங்.
If you have strong purpose in life, you don't have to be pushed. Your passion will drive you there.